கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நீதிமொழிகள் 22ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கு வரும் பலன் ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனுமாம். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் தேவன் தருகிற எல்லா ஆசீர்வாதங்களையும் அனுபவிக்க வேண்டுமென்றால், நாம் உயர்த்தப்பட வேண்டுமென்றால், நம்முடைய வாழ்க்கை அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டுமென்றால், கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு கூடிய தாழ்மை நம்மிடத்திலே காணப்படுமானால் தேவன் நம்மை அநேகருக்கு ஆசீர்வாதமாய் பயன்படுத்த போதுமானவராகவே இருக்கிறார். ஏனென்றால் தாழ்மையுள்ளவர்களுக்கு தேவன் கிருபை அளிக்கிறாராம். கர்த்தர் மிகவும் பெரியவர், அவர் உயர்ந்தவராய் இருந்தும் தாழ்மையுள்ளவனை நோக்கி பார்க்கிறார். மீகா 6:8 உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேறு எண்ணத்தை உன் கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார் என்று கேட்கிறார். தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது, நம்மிடத்தில் கேட்பதெல்லாம் தேவனுக்கு முன்பதாக நாம் தாழ்மையாய் இருக்க வேண்டும் என்று. தேவனுக்கு முன்பாக நாம் எவ்வளவாய் நம்மை தாழ்த்துகிறோமோ அத்தனை அதிகமாய் தேவன் நம்மை உயர்த்த போதுமானவர். எலியாவை குறித்து நாம் பார்க்கும் பொழுது, எலியா பாகால் தீர்க்கதரிசிக்கு முன்பதாக அக்கினியை இறக்கினவர்தான். பானையிலே மா குறைந்து போகாதபடி, கலசத்திலே எண்ணெயும் குறைந்து போகாதபடி சாரிபாத்தை ஆசீர்வதித்தவன்தான். செத்துப்போன ஒரு பிள்ளையினுடைய ஆத்துமாவை அவனுக்குள் திரும்பி வர வைத்தவர்தான். ஆனால் தன்னை எப்படி அடையாளப்படுத்துகிறார் என்றால், கர்த்தருக்கு முன்பதாக நிற்கிற நான் என்று சொல்லி. அப்படிப்பட்ட தாழ்மை நம்மிடத்திலே காணப்படுகிறதா இருக்க வேண்டும். 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் கடைசியிலே நாம் பார்க்கும் பொழுது எலியா ஆகாபை நோக்கி சொல்லுகிறார், நீர் போம், பெருமழையின் இரைச்சல் கேட்கப்படுகிறது என்று. நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் தெய்வ சமூகத்திலே நம்மை தாழ்த்தும் பொழுது நம்முடைய பெருமழையின் ஆசீர்வாதங்களை நம்மளுடைய காதுகள் கேட்கும்படியாய் கர்த்தர் உதவி செய்வார். பின்பு கர்மேல் பர்வதத்தினுடைய சிகரத்தின் மேல் ஏறி தரையிலே பணிந்து தன் முகம் தன் முழங்காலில் பட குனிந்து என்று வேதம் சொல்கிறது. அத்தனை அளவுக்கு அவர் தன்னை தாழ்த்துகிறவராயிருந்தார். இது ஒரே நாளில் வருவதல்ல. ஒவ்வொரு நாளும் தன் முகம் முழங்காலில் பட குனிந்து தன்னை தாழ்த்துகிற அனுபவம் அவரிடத்தில் இருந்ததால் தான் ஒவ்வொரு நாளும் தேவன் தன்னுடைய சத்தத்தை கேட்கும்படியான பாக்கியத்தை அவருக்கு கொடுத்தார். அப்படி செய்யும் பொழுதுதான் தன்னுடைய ஊழியக்காரனை நோக்கி அடையாளம் காணப்படுகிறதா என்று 6 தரம் அனுப்புகிறார். 7ஆம் தரம் சொல்கிறார், ஒரு மனுஷனுடைய உள்ளங்கை எத்தனை சிறிய மேகம் எழும்புகிறது என்று. நாம் தேவனுக்கு முன்பதாக நம்மை தாழ்த்தும் பொழுது நம்முடைய ஆசீர்வாதத்திற்கான அடையாளங்களை நம் கண் காணும்படியாய் கர்த்தர் உதவி செய்கிறார். கடைசி வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது, கர்த்தருடைய கை எலியாவின் மேல் இருந்ததினாலே இஸ்ரேலுக்கு வருமட்டாக ஆகாபுக்கு முன்பதாக ஓடிப்போனான் என்று சொல்லி பார்க்கிறோம்.
நமக்கு எதிராய் வருகிற சூழ்நிலைகள், நமக்கு வருகிற பிரச்சனைகள், நிந்தைகள், அவமானத்திற்கு முன்பதாகவே நாம் ஓடி போக வேண்டுமென்றால் கர்த்தருடைய சமூகத்திலே நம்மை தாழ்த்துகிறவர்களாய் காணப்பட வேண்டும். நம்மளுடைய சுய நீதி முற்றிலுமாய் அழிக்கப்பட்டு தேவ நீதி நம்மளிடத்தில் வெளிப்படுகிறதா இருக்கும் பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிற நல்ல தேவனாகவே இருக்கிறார். தாழ்மைப்படுத்துகிற உங்களுடைய வாழ்க்கையிலும் தேவன் ஐஸ்வர்யத்தையும் மகிமையையும் ஜீவனையும் உண்டாக்க அவர் நல்லவர். ஆகவே கர்த்தருடைய சமூகத்திற்கு முன்பதாக நீங்கள் போகும் பொழுது வளர்ந்தவர்களாய் முதிர்ச்சி அடைந்தவர்களாய் இல்லை. அப்படி நாம் கர்த்தருடைய சமூகத்திலே பிரவேசிப்போமானால் நம்முடைய வளர்ச்சி அங்கே தடைபட்டு போகிறது. நாம் கர்த்தருடைய சமூகத்திலே செல்லும் பொழுது நம்முடைய பிதாவாகிய தேவன் நமக்கு தகப்பன், நாம் பிள்ளை என்ற அதிகாரத்தோடு கூட நின்று நாம் நம்மை தாழ்மைப்படுத்தும் பொழுது கர்த்தர் நம்மை வாளாக்காமல் தலையாக்குவார், கீழாக்காமல் உங்களை மேலாக்கி ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே தங்கள் ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதையும் தாழ்மைப்படுத்துகிற உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய கண்கள் நோக்கி பார்க்கும்படியாய் ஜெபிக்கிறேன். அவர்களை கர்த்தர் நீர் உயர்த்துவீராக. சகலவித சம்பூர்ணமான ஆசீர்வாதங்களினாலும் மகிமையினாலும் உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் உயர்த்தும்படியாய் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கரம் பிள்ளைகளோடு கூட இருப்பதாக. எல்லா சுய நீதிகளும் ஆண்டவரே அழிக்கப்பட்டு தேவ நீதி உம்முடைய பிள்ளைகளின் மத்தியிலே வெளிப்படும்படியாய் ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரங்களிலே இந்த காலை வேளையிலே தாழ்த்தி தருகிறேன். நீங்கள் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்களும் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.